நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனுக்கு ஆறுமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். குண்டையூர் நெல்மலையை குரட்பூதப்படை கவர்ந்து வண்டுலாம் குழல் பறவை மாளிகையை நிறைவித்தே அண்டர் பிரான் திருவாரூர் அடங்கவும் நெல் மலையாக்கி திருவாரூர் அடங்கவும் நெல் மலையாக்கி கண்ட கண்டவர் அற்புதம் ஏதும் காட்சி பெற அமைத்தனவால் ஆன ஆன ந. பார்ப்பவர்களுக்கெல்லாம் இது என்ன அற்புதம்! இரவோடு இரவாக நெல் வந்து சேருவதாவது, அதுவும் ஊர் முழுவதுமாக வந்து சேருவதாவது, இதை கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லையே என்று திருவாரூர் நகரத்தில் உள்ள அனைவரும் வியந்தார்கள். நமது சுந்தரரோ நேராக திருக்கோயிலுக்கு சென்று பெருமானுடைய அருளை வாழ்த்தி வணங்கிவிட்டு நீங்காத மகிழ்ச்சியோடு அவர் பரவையார் செல்கின்றார். நடந்தவற்றையெல்லாம் பரவையாரிடத்தில் கூறுகின்றார். பரவையாரும் மிக மகிழ்ச்சி அடைந்தாராம். எல்லோருக்கும் சிவனடியார்கள் அனைவருக்கும் நாம் நெல்லை தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெற்றி இறைவன் அளித்தானே, இதற்கு நாம் என்ன தவம் செய்தோம் என்று நினைத்திருக்கிறார். இவ்வுலகு வாழ வரும் நம்பி அளித்தன என்பார். பரவையார் கண் விழித்து பார்த்தார். சுந்தரர் வந்தபாடில்லை. சுந்தரர் வந்த பிறகுதானே இதெல்லாம் சொல்லப் போகிறார். அதற்கு முன்பாக கண் விழித்து பார்த்தால் தன்னுடைய வீட்டுக்கு எதிரெல்லாம் நெல் இருக்கிறது, அடுத்த வீடு அதற்கு அடுத்த வீடு என்று தெருமூரா நெல்மலை இருக்கிறது. அதை பார்த்தார். இது எப்படி நடந்தது என்று இந்த அதிசயம் என்று கேட்கும்பொழுது அங்கிருந்தவர்கள் என்ன சொன்னார்கள்? இவ்வுலகு வாழ வரும் நம்பி அளித்தன என்பார். இந்த உலகத்தை வாழ்ப்பதற்காகவே வந்த நமது நம்பியாரூர் அளித்தது, சிவன் தந்தது என்று கூட சொல்லவில்லை. நம்முடைய நம்பி அவர்கள் சொல்லி சொன்னது. அதனால்தான் அவர் அந்த அற்புத திருப்பதிகத்தை பாடியதால் தான் பெருமான் மகிழ்ச்சி அடைந்து இந்த நெல்லை வாரி வழங்கியிருக்கிறான் என்று சொன்னார்களாம். அப்பொழுது இதை அவரவர்கள் வீட்டிற்கு எதிரில் வேறு குவித்து வைத்திருக்கிறார்கள். ஊர் முழுவதுமாக பூதகணங்கள் இந்த நெல்லை நிறைத்து வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது பரவையார் பார்த்தார், என்ன செய்வது என்று. வன்தொண்டருக்கு நெல் அளித்தது பற்றி மிகவும் மகிழ்ச்சி தான். அதை இவ்வளவு மலையே கொடுப்பார் இறைவன் நாம் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே இந்த அவரவர் மனை எல்லைக்கு உட்பட்டதையெல்லாம் குன்றுகள் எல்லாவற்றையும் அவரவர்கள் மனைக்குள்ளே எடுத்து செல்லுக என்று முரசு அறிவித்தாராம். யார்? பரவையார். அவரவர் மனைக்கு எதிரில் இருப்பது நெல்லெல்லாம் அவரவர்களுக்கே சொந்தம், அவர்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னாராம். எப்படிப்பட்ட ஒரு சிவதர்மம், யாருக்கு மனம் வரும்? ஆகவேதான் சேக்கிழார் இந்த பரவையார் எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், மிக்க புகழ் பரவையார் என்கிறார். இவ்வளவு புகழ் வாய்ந்த ஒரு பரவையார் மட்டுமே இதை செய்ய முடியும் போல் இருக்கிறது. இந்த மணாளனை மணந்ததால் தானே இந்த நல்ல தர்ம சிந்தனை, சிவதர்மங்கள் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை மேன்மேலும் ஏற்படுகிறது. இந்த தம்பதிகளுடைய வழிபாட்டை அவ்வளவு உயர்வாக கருதினான் ஆரூர் பெருமான். ஆகவேதான் கைமேல் பலனளித்தான். வேண்டியதற்கு மேலேயே பலனை கொடுத்து விட்டான். நெல் வேண்டும் என்றால் ஏதோ சில மூட்டை நெல் கொடுப்பார் பெருமான் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் பெருமானோ நெல் மலையே கொடுத்து விட்டான். இது எங்கேயுமே பார்க்காத கேட்காத ஒரு அதிசயம் அல்லவா அதிசயித்தார்கள். அதே போல ஊர் முழுவதுமாக சென்று இந்த பறை அறிவிப்பவர்கள் இந்த செய்தியை சொன்னார்கள்.
அப்போதுதான் வன்தொண்டர் கோயிலிருந்து பரவையாருடைய மனைக்கு வருகிறார். வன்தொண்டர் தம்மை பணிந்தார். அப்பொழுது வரவேற்ற பரவை நம்பி நாச்சியார் நம்பியாரூருடைய கமலங்களில் பொற்கமலங்களில் பொற்கமல பாதங்களில் விழுந்து வணங்கி இது சிவன் தந்தது என்பதை இருவருமாக மகிழ்ந்து பகிர்ந்து கொண்டார்களாம் அந்த ஆனந்தத்தை. அப்படி இருந்த நாளில் இந்த அதிசயத்தை நினைந்து நினைந்து இறைவனை தாழ்ந்து உணர்வினால் பருகினார்கள் என்கிறார்கள் சேக்கிழார். அப்படி இருக்கும்போது ஒரு சமயம் அருகாமையில் உள்ள தலங்களை எல்லாம் சென்று வணங்கிவிட்டு வருவது இவருக்கு வழக்கம். அப்பொழுது குலவு புகழ் கோட்புலியார் குறை இறந்து என்று ஒரு பாடல் வருகிறது. அதாவது அருகாமையில் திருநாட்டியத்தன்குடி என்ற ஒரு தலம் இருக்கிறது. திருநாட்டியத்தான்குடியில் கோட்புலியார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவரும் ஒரு நாயனார் தான். அறுபத்தி மூணு நாயன்மார், கோட்புலி நாயனார் ஒருவர். தனது பதிக்கண் தனது ஊருக்கு நம்பியாரூர் எழுந்தருள வேண்டும் என்று திருவாரூருக்கு வந்து நம்பிகளுடைய திருவடிகளை வணங்கி கேட்டுக்கொண்டார். நமது வன்தொண்டர் அதுக்கு இசைந்தார். நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அதே போல தன்குடிக்கு எழுந்தருளுகிறார். அதற்கு முன்பாக இறைவனிடத்தில் உத்தரவு வாங்கி கொண்டுதான் செல்ல வேண்டும் என்பது இவருடைய எண்ணம். திருவாரூர் ஆளக்கூடிய அந்த கடவுளை பலமுறை வணங்கி அருள் பெற்று அதற்கு பிறகு அந்த திருநாட்டத்தன்குடிக்கு எழுந்தருளுகிறார். செல்லும் வழியிலெல்லாம் சிவதலங்கள், அந்த பாதை முழுவதுமாக பல சிவ ஆலயங்கள் வருகின்றன. அவற்றையெல்லாம் வணங்கினாராம். நிறைவாக திருநாட்டியத்தன்குடிக்கு வந்து சேர்ந்தாராம் நாவலூராளி, அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கோட்புலியாருடைய நாட்டியத்தன்குடி. இப்படி காழி என்றாலே காழிப்பிள்ளையார் ஞாபகம் வருகிறதோ அதுபோல கோட்புலியாருடைய நாட்டியத்தன்குடி இது. அங்கு இருந்தவர்கள் எல்லாம் நமது நம்பியாரூர்கள் நமது பதிக்கு வருகிறார் என்று ஊரெங்கும் அலங்கரித்தார்கள். வரவேற்பு என்று சொன்னால் அதை பார்க்க வேண்டும். அப்படி ஒரு வரவேற்பு தந்தார்களாம். ஊரெங்கும் விதவிதமாக அலங்காரம் செய்து எதிர்கொண்டு அவரை மாளிகைக்கு அழைத்து சென்றார்கள். ஆவலுடன் அழைத்து சென்றார்கள். அவரை ஒரு பொருத்த விசில் பொன்னாலான ஒரு ஆசனத்தில் அமர்த்திவிட்டு தூய்மையான நீரால் அவருடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி அந்த அந்த அபிஷேகம் செய்த அந்த நீரை எடுத்து தன்னுடைய தலையில் தெளித்து கொண்டு அந்த அருகாமையில் இருந்த உற்றார் உறவினர்களுக்கும் அந்த தூய நீரை தெளித்து உள்ளம் களிப்பில் களிப்புறுமாறு அர்ச்சனைகளை எல்லாம் செய்து சந்தனங்களை எல்லாம் அந்த திருவடிகளுக்கு சாத்தி அழகு அகில் சாந்தம் ஆகியவற்றையெல்லாம் அந்த சாத்தினார்களாம். தூய்மையான அகில் புகை அங்கு அவர்கள் ஏற்றினார்கள். பள்ளித்தாமங்கள் எல்லாம் எடுத்து திருவாபரணங்கள் எல்லாம் பல தாங்கி வந்தார்கள். அளவில்லாத ஒரு, அதற்கு இணையாக எதை சொல்ல முடியும் என்று சொல்லும்படியாக அவர்களையெல்லாம் அவற்றையெல்லாம் கொண்டு வந்து அழகிய தட்டுக்களில் எடுத்து வந்து சுந்தரருக்கு முன் வந்தார்களாம். இப்படி வரவே வரவேற்பையெல்லாம் ஏற்றுக்கொண்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த சேகிய கோட்புலி நாயனாருடைய இல்லத்திற்கு, அதாவது மாளிகைக்கு எழுந்தருளினார். அவரை திருவாமுது செய்துவித்து வணங்கி ஒவ்வொருவராக ஆசி பெற்றார்கள் சுந்தரமூர்த்தி நாயனாரிடத்தில். கோட்புலி நாயனார் ஒரு விண்ணப்பத்தை வைத்தார் என்று நாம் பார்த்தோம். அதாவது தனது இரண்டு பெண்களையும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மணம் முடிக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். இவர்கள் இருவரையும் அவ்வாறு மணம் முடிக்கலாமா? ஏனென்றால் இவர் ஏற்கனவே மணம் ஆனவர், பறவை மணாளர். அவருக்கு இந்த இரண்டு பெண்களையும் மேல் மேலும் நாம் மணம் செய்து கொள்ளுமாறு கூறலாமா? அதுவும் ஒரு பெண் அல்ல, இரண்டு பெண்களையும் என்று ஒரு ஐயம் ஏற்படலாம்.
கோட்புலி நாயனாரை பொறுத்தவரையில் தனது என்று ஒன்றுமே அவர் எண்ணியதில்லை. பின்னால் வரக்கூடிய நிகழ்ச்சி கோட்புலி நாயனாருடைய சரித்திரத்தில் நாம் விரிவாக பார்ப்போம். வீட்டில் இருந்த தானியங்கள் உட்பட தனது குடும்பத்தவர்கள் உட்பட எல்லோரும் சிவனுக்கு உரியவர்கள் என்பதை திடமாக நம்பியவர் கோட்புலி நாயனார். அதனால்தான் அவர் இல்லாத நேரத்தில் சிவனுக்கென்று வைத்திருந்த நெல்லை எடுத்து குடும்பத்தார்கள் உண்ட பிறகு அவருக்கு சினம் ஏற்பட்டது. சிவசொத்தை நீ எப்படி எடுத்து கையாள முடியும் என்று கோபித்தாராம். அங்கிருந்த தனது சுற்றத்தார்களையெல்லாம் தனது உடைவாளால் வெட்டினார். குழந்தையையும் இந்த தாய் அந்த பா அந்த நெல்லைத்தானே அவளும் சாப்பிட்டிருப்பாள் என்ற காரணத்தால் அந்த குழந்தையும் வெட்ட போனார். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், இதெல்லாம் என்னுடையது என்று நாம் பயன்படுத்திவிட்டு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடிய தற்கால சூழலில் எப்படிப்பட்ட உயர்ந்த கொள்கைகளை உடையவர்கள் நம்முடைய நாயன்மார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக நமக்கு காட்டுகிறது. அதே காரணத்தால் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் எவ்வளவு ஒரு பக்தி செலுத்தியிருந்தால் அவர் இந்த முடிவை எடுத்திருப்பார். எனது மக்கள், நம் மக்கள் என்றெல்லாம் சொல்கிறோமே, அந்த மக்கள் இருவரையும் எனது என்று கருதாமல் சிவனுடைய சொத்து, அதை பராமரிப்பதற்கு தகுதி உள்ளவர் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார், அவருக்கு உரியது என்று எண்ணினார். ஆகவேதான் இருவரையும் மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவரிடம் கேட்டார் கேட்டாராம். மணப்பகை, சிங்கடி என்ற இரண்டு புதல்விகளையும் அவரிடத்தில் கொண்டு வந்து தேவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது சுந்தரர் அப்பொழுது அந்த இருவரையும் தனது குழந்தைகளாக, மகள்களாக ஏற்றுக்கொண்டாராம். அது தகாது என்று எண்ணியபடியால் அவ்வாறு செய்தார். எப்படி திருஞான சம்பந்தர் மயிலையில் பூம்பாவை தனது மகளாக ஏற்றுக்கொண்டாரோ அதே போல சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இவ்விருவரையும் தனது மகள்களாக ஏற்றுக்கொண்டாராம். அதை சேக்கிழார் சொல்லும் பொழுது மகன்மை கொண்டார் என்று சொல்கிறார்.
அப்படி மகள் மகள் என்றால் பெற்றெடுத்த மகள் என்று ஒரு பொருள் வரும். ஆனால் இங்கோ தான் பெற்று பெறாவிட்டாலும் அவர்கள் என்னுடைய மக்கள், என்னுடைய பெண்கள், என்னுடைய குழந்தைகள் என்றுதான் இவர் எண்ணினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஆகவே அந்த வனப்பகையையும் சிங்கடியையும் தனது புதல்விகளாக ஏற்றுக்கொண்டு அவர் இனி வரும் ப பதிகங்கள், அவர் பாடப்போகும் பதிகங்கள் எல்லாம் பல பதிகங்களில் சிங்கடியப்பன், வனப்பகை அப்பன் என்றெல்லாம் வரும். அப்படி எல்லாவற்றையும் கடந்தவர், எல்லா ஆசைகளையும் கடந்தவர். சிலர் தவறாக சொல்வார்கள், சுந்தரர் பொன்னை பாடினார் என்று. இதெல்லாம் அபத்தத்தில் ஒரு வரைமுறை இல்லாமல் பேசக்கூடியவர்கள் தான் இப்படி சொல்வார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமியோட தேவாரத்தை படிக்கும்பொழுது இதெல்லாம் நன்கு விளங்கும். யாதினுக்கு ஆசைப்படுகிறேன் என்கிறார். நான் எதற்கு ஆசைப்படுகிறேன்? எதுவுமே இல்லை. மற்ற பற்று எனக்கு இன்று எனக்கு எந்த பற்றும் இல்லை. இந்த பொண்ணோ பொருளோ எதுவுமே தேவையில்லை. நின் பாதமே மனம் பாவித்தேன். என்னுடைய மனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே இந்த இறைவனுடைய திருவடி ஒன்றுதான். நான் இந்த பொன்னையா எதிர்பார்க்கிறேன்? இல்லை. அந்த பொன்னை கொடுத்து போகம் புணர்த்த என்று சொல்கிறார் அல்லவா, திருநாவலூரிலேயே அப்படி சொல்வார். அந்த பதிகத்தில் இதைத்தான், அந்த பொன்னை கொடுத்தால்தான் என்ன, போகம் புணர்ப்பதற்காக இரண்டு பெண்களை அடியனுக்கு மணம் செய்வித்தால் தான் என்ன, ஆனால் நான் அவனுக்கு என்றுமே அடிமைதான். அந்த அடிமை திறம் பூண்டு ஒழுகுவது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அதை இவர் அழகாக செய்து காட்டினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த வகையில் தான் இந்த நாட்டியத்தினுடைய நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்கிறது என்று நாம் கருத வேண்டும். இப்பொழுது இந்த யாரும் எண்ணிக்கூட பார்க்க முடியாத ஒரு செயலை செய்யும் பொழுது அவருடைய மனோபாவம், மன மனநிலை எப்படி இருந்தது நாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டு புதல்விகளையும் ஆசீர்வதித்து ஆனந்த கண்ணீர் பெருக்கி தன்னுடைய குழந்தைகளை தகப்பன் எப்படி ஏற்றுக்கொள்வான் அப்படி ஏற்றுக்கொண்டாராம். இது மிகவும் உருக்கமான ஒரு நிகழ்ச்சி. அவருடைய மேருமலை போன்ற ஒரு குண அளவு உடைய ஒரு தவத்தவர், தவசி செய்யக்கூடிய ஒரு செயலை நமது சுந்தரமூர்த்தி சுவாமி செய்து காட்டினார்.
அது சுவாமி வாயிலாகவே சங்கிரி ஆச்சாரியோட கர்மத்தில் சொல்லும்போது பின்னால் வரும், மேருவை காட்டிலும் உயர்ந்த தவத்தினும் இது சுவாமி வாயிலாகவே சுந்தரரை பாராட்டுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அடியாரை, நம்பியாரூரை நாம் மனம் போன போக்கிலெல்லாம் விமர்சிப்பது என்பது எவ்வளவு தவறு என்பது நாம் நினைத்து பார்க்க வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். அரை உரையாக பெரியபுராணம் படிக்கக்கூடாது. அதில் அப்படியே ஒரு ஒரு பாடலை படித்தாலும் அதிலேயே திளைக்க வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டு அந்த காட்சியை நம் மனத்தின் முன்னே கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பெரியபுராணம் படித்ததோடைய ஒரு சேக்கிழாருடைய வாக்கு எவ்வளவு புனிதமானது என்பதையெல்லாம் நாம் அப்பொழுதுதான் நாம் உணர முடியும். இல்லாவிட்டால் கதையை சொல்லிக் கொண்டு போவது போல்தான் இருக்கும். அது எந்த விதமான சுவாரஸ்யமோ புதிய செய்தியோ நாம் அதை உணரவே உணராமல் கடந்து கொண்டே போவோம். அப்படி அவர் என்னுடைய எனக்கு தூய மக்கள் என்றாராம். இதுதான் சேக்கிழார் சொல்கிறார். இந்த இரண்டு பேரையும் தூய மக்கள் என்று என்றபடியே மகழ்மையாக கொண்டார் பறவை பரவையார்த்தம் கொழுநனார். இது என்ன ஒரு அழகு உம் என்று நாம் பார்க்க வேண்டும். அதாவது இந்த பறவை மணாளனார் என்று எதற்காக இங்கு சொல்ல வேண்டும், அதுதான் தெரிந்த விஷயமாயிற்று என்று நாம் நினைப்போம். இவர் ஏற்கனவே திருமணமான போதிலும் அவரிடத்தில் அந்த கோட்புலி நாயனார் எவ்வளவு ஒரு ஒரு பக்தியுடன் இந்த மகளிரை நீங்கள் மணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அதை நாயனார் மனம் புண்படாதபடி அதை செய்ய வேண்டும். அந்த கடமை சுந்தரருக்கு இருக்கிறது. என்னுடைய மக்கள் என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் அது மனம் செய்து கொள்வதை ஏற்றுக்கொள்வதை காட்டிலும் உயர்ந்தது. இவருடைய குணாதிசயத்தை ஆயிரம் மடங்கு உயர்த்தி காட்டுவது. மனம் செய்து கொள்வது பெரிய விஷயமே அல்ல. ஆனால் என்னுடைய மக்கள் என்று முன்பின் தெரியாதவர்களை, குழந்தைகளை அருகணைத்து ஆசீர்வதிப்பது என்பது யாராலும் நினைத்துக் கூட பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்தில் இருந்து அந்த இவ்விருவரையும் ஆசீர்வதிக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அன்று முதல் அவர் உண்மையான ஒரு தந்தையாராகவே தான் மனத்துள் அவர்கள் இருவரையுமே நினைத்தார். அவர்களை பற்றி அந்த பதிகத்தினுடைய நிறைவு பாடலில் மனப்பகையப்பன் சிங்கடியப்பன் என்றெல்லாம் சொல்வதை காட் சொல்வதை அது ஒரு வழக்கமாகவே அந்த தேவாரத்தில் நாம் பார்த்து கொண்டே வருவோம். இன்று நமக்கு கிடைத்துள்ள பதியங்களிலே இவற்றில் இருக்கின்றன. இன்னும் எவ்வளவு பதிகத்தில் அவர் அப்படி சொல்லியிருப்பார் என்று நமக்கு தெரியவில்லை. ஆகவே அவர் அந்த இருவரையும் ஆசீர்வதித்து விட்டு கோட்புலியாரையும் தரிசித்து விட்டு பிறகு இந்த நாட்டியத்தன்குடி ஈசனுடைய திருக்கோயிலை அடைந்து வழிபடும் பொழுது கோட்புலி நாயனாருடைய திருப்பெயரையும் அந்த புதல்விகளுடைய பெயரையும் குறிப்பிடுவது என்பது நாம் மகிழத்தக்க ஒரு விஷயம். அதை நாம் அடுத்த பதிவில் விவரமாக அந்த பதிகத்தையும் அந்த நிகழ்ச்சியையும் நாம் காண்போமாக. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றின் உள்ளாளி போற்றி, இன்றனுக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி.